நான் இப்படி வந்தேன் சாமி, இந்த ஏசு கோயிலை பார்த்துக்கிட்டே வந்துட்டேன் சாமி, இங்க வந்துட்டேன்.
இயேசு கோயிலை பார்த்துட்டு இது எங்க? இது பைபாஸ். இது பைபாஸ்ல எங்க? நாங்களாம் ஒரு நிமிஷம் நின்று ரோட கிராஸ் பண்ணி இங்க கூப்பிட்டு வந்தேன்.
தெரியல தெரியல சாமி, தெரியாத தான் சாமி தடுமாறிக்கிட்டு கிடந்தேன். நான்
எங்க போகணும் நீங்க?
அங்க சத்திரத்துக்கு தான் போகணும்.
எதுக்கு சத்திரத்துக்கு போகணும்?
அங்க போய் சத்த நேரம் படுத்திருக்கேன் சாமி. இந்த வெளியில போய்
உங்களுக்கு யாரும் இல்லையா?
யாரு இருந்தா நான் என்னத்துக்கு நான் என்னத்துக்கு சாமி எடுக்கிறேன்?
இது என்ன காசு?
எடுக்க மாட்டேன் சாமி, வரவும் மாட்டேன்.
ஆ ஆ
ஏதோ கொடுக்கறத வாங்கி தின்னுக்கிட்டு அன்னைக்கே நான் எடுத்து இப்படி கையில எடுத்துருவேன்.
சரி அழாதீங்க, எங்க பாருங்க, அழாதீங்க. ஏன் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா?
எனக்கு யாரு சாமி தருவா? வீட்டுல இருந்த
சரி சாப்பாடு ஒரு மாசம் உங்களுக்கு எவ்வளவு வேணும் சொல்லுங்க, நான் தரேன். ஏன் இப்படி பையெல்லாம் இப்படி ஊக்கெல்லாம் மாட்டி வச்சிருக்கீங்க? அழாதீங்க, கண்ணை துறைங்க பாட்டி, அழக்கூடாது. இங்க பாருங்க, கண்ணை துறைங்க. யாரும் இல்லைன்னு நான் நினைக்காதீங்க, நான் இருக்கேன். நான் இப்ப உங்களை யதார்த்தமா பார்த்தேன். நான் வந்தோடனே இங்க வழியில என்ன பாட்டி தடுமாறாங்க, வழி ஓரமா கூட்டு வந்தனா இல்லையா?
சரி சாமி. ஐயோ, இதோட ரெண்டு மூணு தருவோம் உங்களை பார்த்து.
தர்மம் எடுக்கிறது என்னால முடியல, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, என்னால அந்த வேதனையை தாங்க முடியல. வயிறுன்னு ஒண்ணு கடவுள் படைச்சா அதுக்காக நான் வந்து எடுக்கிறேன், எனக்கு அதோட வேதனை வேற எதுவுமே இல்லை. யார்ட்டி கை நீட்டுறக்கே எனக்கு அப்படியே உடம்புலாம் கூசுதுன்னு சொல்லி அழுகுறாங்க. நீங்க அழுகுறது கையேந்துறது மனசு வேதனையா இருக்குன்னு சொல்லி அழுகுறீங்க. இதோட கொடுமை வேற வேதனை வேற எதுவுமே கிடையாது. பெரிய வேதனை தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைங்களா? அடுத்தவங்கள்ட்ட கையேந்துறது எவ்வளவு வேதனைங்கிறது தெரியும். இப்ப நீங்க கையேந்தாத மாதிரி நான் ஒரு மகனா உங்களுக்கு ஒரு மாசம் சாப்பிட்ற காசு கொடுத்துறேன், பணம் இருக்கு, இது வந்து உங்க மகனா நான் தரேன், சரியா?
உங்களுக்கு தான் வேதனை. எனக்கு
நீங்க கையேந்தல இல்ல, மகனா தரப்ப
எனக்கு எப்பவே நீ எனக்கு மகனா இருந்த சாமி.
இந்த பணம் வந்து நீங்க மாசம் ஃபுல்லா சாப்பிடுங்க, சரியா? தீந்துருச்சுன்னா நீங்க எனக்கு சொல்லுங்க, பணத்தை உள்ள வைங்க. நான் யார்ட்டையாவது வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா நான் அந்த நம்பருக்கு நான் பணம் போட்டு விட்டுருவேன், நீங்க அங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
சரி சாமி,
இதுல என் நம்பர் இருக்கு, உள்ள வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
சரி சாமி, சரி சாமி.
இனிமே எதுக்கும் கவலைப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது.
இல்ல இல்ல
கண்ணீர் விடுவீங்களா? ஆ
இல்ல சாமி, விட மாட்டேன், கண்ணீர் விட மாட்டேன்.
ஆ நான் இருக்கேன்ல, நம்பிக்கை இருக்கா இல்லையா?
சரி இல்ல சாமி, நான் என்னன்னோ நினைச்சு விட்டுருந்தேன். நான் காலையில கூட சாமி நான் எங்க போயிட்டு சாமி.
என்னை நினைச்சீங்கல்ல, இப்ப நான் வந்து உதவி பண்ணுவேன். நீங்க எனக்கு கேட்டாதான் தெரியும் உங்களுக்கு என்ன இருக்கு என்ன இல்லை, நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும், சரியா? ஆனா இனிமே நான் இருக்கேன், எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா சாமி, ஆமா
ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்கிறீங்களா?
சாமி.
உங்களுக்கு அம்மாவை பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்துருக்கேன், ஒரு புடவை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நல்லா இருக்குது சாமி.
சிரிங்க, அந்த முகத்துல சிரிப்பு வரணும், அழக்கூடாது, இனிமே அழக்கூடாது. அந்த அழுக போகணுங்கிறக்க தான் நான் வேகமா ஓடி போய் சிரி உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
இல்ல சாமி, நான் போய் இதோட நான் ஒரு சட்டை துணி எடுத்து வரேன். சீலை சந்தோஷம் சாமி.